வணக்கம். எட்டுத்தொகை நூல்களைப் பற்றி அறிவோம். நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, ஒத்த பதிற்றுப்பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தோர் ஏத்தும் கலியோடு, அகம்புறம் என்று இத்திரத்தை எட்டுத்தொகை.
நற்றிணை நல்கூட்டல் திணை. தொகை நூல்களில் முதல் நூல். நல் என்ற அடைமொழி பெற்ற நூல். நானூறு பாடல்களைக் கொண்டது.
குறுந்தொகை நல்ல குறுந்தொகை என அழைக்கப்படும் நூல். குறைந்த அடியளவால் பாடப்பட்ட பாடலின் தொகுப்பு. அதனால் குறுந்தொகை என அழைக்கப்பட்டது.
பதிற்றுப்பத்து சேர மன்னர்கள் பத்துப் பேரைப் பத்துப் பத்தாகப் பாடியது பதிற்றுப்பத்து.
பரிபாடல் இது அகம், புறம் சார்ந்த நூல். தமிழின் இசைப்பாடல் நூல். வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா ஆகிய நால்வகைப் பாக்களாலும் பல வகையான அடிகளாலும் பாடப்பட்டுள்ளது.
கலித்தொகை ஐந்திணையும் ஐவரால் எழுதப்பட்டுக் கலிப்பாவினால் அமைந்த நூல். கலிப்பாவின் ஓசை துள்ளல் ஓசை. கற்றறிந்தோர் ஏத்தும் கலி எனவும் கூறப்படுகிறது.
ஐங்குறுநூறு ஐந்திணைகளைக் கூறும் நூல் ஐங்குறுநூறு. குறுகிய பாடலடிகளைக் கொண்டது. ஒவ்வொரு திணைக்கும் நூறு பாடல்கள் வீதம் ஐந்நூறு பாடல்கள் உள்ளன.
அகநானூறு அகம் சார்ந்த நானூறு பாடல்களைக் கொண்டது. களிற்று யானை நிரை, மணிமிடை பவளம், நித்திரக் கோவை என மூன்று பிரிவுகளைக் கொண்டது.
புறநானூறு புறம் சார்ந்த நூல். நானூறு பாடல்களைக் கொண்டது. இது தமிழரின் வரலாற்றுப் பெட்டகம். பழந்தமிழரின் வீரம், பண்பாடு, நாகரிகம், பழக்க வழக்கம், கொடை ஆகியவற்றைப் பற்றிக் கூறுகிறது.